வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பிஸ்னஸ் இன்ஃபோ. உங்க கையில் ஒரு 1000 ரூபாய் இருக்கா? ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதிகம் தேவை உள்ள பிஸ்னஸ்ங்க. இந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸாக கொண்டு போயிடலாங்க. ஸோ என்ன பிஸ்னஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், என்னோட சேனலை பார்த்தா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோ தான் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேன் மருந்து இருக்கு பார்த்தீங்களா, அதோட தேவைகள் வந்து இப்போ ரொம்பவே அதிகம் இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பேன் மருந்துக்கு மருந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ஏகப்பட்ட இது சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப்ராடக்டை நம்ம ஈஸியாக சூப்பராக ஒரு ஆர்கானிக்காக 100% வந்து அந்த ரிமூவ் பண்ணுறதுக்குரிய ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலோட அதாங்க வந்திருக்கும். ஸோ அது என்னென்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு எவ்வளோ ஃபர்ஸ்ட் செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாய் இருந்தால் போதுங்க. 1000 ரூபாய் உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸை சூப்பரா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. வீட்ல இருந்தே ஈஸியா பண்ணிடலாங்க. ஏன்னா இதோட தேவைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம் இருக்கு. நம்மளுக்கே தெரியும் சார், நம்மளே தேடி இருப்போம், இதுக்கு மருந்து கிடைக்குமா, ஆர்கானிக்கே கிடைக்குமா, தலையில போட்டா தலைமுடி எதுவும் கெட்டுருமா, கொட்டி போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துகிட்டு எதுவும் வாங்காம இருப்பாங்க. ஸோ இது 100% ஆர்கானிக் அண்ட் நேச்சுரல் ப்ராடக்ட். நீங்க தைரியமா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க வந்து இது பிஸ்னஸா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ அளவு தேவை அப்படின்னு பார்த்துடலாம். நான் கொடுக்கக்கூடிய அளவுகளை கரெக்டான அளவுகளை எல்லாமே சேருங்க, அளவுகளை மாத்திராதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன, ஃபர்ஸ்ட் முதல் பாகம் நான் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நோட் பண்ணியிருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. முதல் பாகத்தில் இருக்கிற ஒரு 4 எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், ஆர்கான் இல்லை பாதாம் எண்ணெய், கடுகு எண்ணெய். ஸோ இதை எடுத்துக்கங்க. ரெண்டாம் பாகத்துல காம்பூருங்கிறது ஒரு ஆர்கானிக்கான ஒரு ப்ராடக்ட் தான். அது ஈக்குடஸ் ஆயில், ஆரஸ்பதி ஆயில். ஸோ அதை எடுத்துக்கோங்க. ரெண்டாம் பாகத்துல அது தேவை. பாட் பாட்டாக தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். மூணாம் பாகத்துல தேங்காய் பால், 100% நேச்சுரல் தேங்காய் பால். அடுத்து வந்து வேப்பிலை சாறு, அதுவும் எடுத்துக்கோங்க. அடுத்து tea tree oil. So நம்மளுக்கு தேவையான மேக்கிங் மெட்டீரியல் வந்து இதுதாங்க. இதை நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் பாகத்துல கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு 4 எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி coconut oil, neem oil, argan இல்லை பாதாம் ஆயில், கடுகு ஆயில். இந்த 4 எண்ணெயும் நீங்க ஒரு சில்வர் பாயிலிங் இல்லை கண்ணாடி பாயிலிங்ல ஊற்றி 40 டிகிரி செல்சியஸ் ஹீட்ல வந்து பாயில் பண்ணணும். ஸ்லோ ப்ராசஸ்ல பாயில் பண்ணணும். ஸ்லோவாக வச்சு தான் நீங்கள் பாயிலிங் இருக்கணும். பாயிலிங் வந்து அதிகம் இருந்துடக்கூடாது. ஸோ லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துட்டு அதில் காம்பூரையும் யூக்ளிப்டஸ் ஆயிலையும் அதில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அதையும் நல்ல ஸ்லோ பாயில வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துருங்க. கரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம கோகோனட் மில்க் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் அரைச்சி பால் எடுத்து ஃபர்ஸ்ட் முத பால், தேங்காயோட முத பாலை ஒரு 5 கிராம் 5 ml கூட சொல்லிக்கலாம், 5% தேங்காய் பாலும் neem oil, neem juice, sorry neem juice ஒரு 5%, இது ரெண்டு. அடுத்து டீ ட்ரீ ஆயில், அது மூணையும் இந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து கலந்துடுங்க. கலந்துட்டு 3 நாள் இல்லை 5 நாள் வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க, அதை எடுக்காதீங்க. அதை வந்து கொஞ்சம் அந்த அதோட எசன்ஸ் பவர் எல்லாம் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். தேங்காய் பாலும் நீமோட எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் 4-5 நாளைக்கு அப்புறம் இந்த ஆயிலை ஒயிட் துணி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த எண்ணெயை நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலோ போட்டு நீங்கள் வந்து பேக் பண்ணலாம். ஸோ உங்களோட சூப்பரான ஒரு பேன் மருந்து ப்ராடக்ட் வந்து ஆர்கானிக்காக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபார்முலா வந்து 100% வந்து ஒரு நேச்சுரலான ஒரு சூப்பரான ஃபார்முலா. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 100 ml 200 ரூபாயிலேருந்து 300 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதில் லேபிளிங் வந்து போடணும். லேபிளிங்கில் வந்து என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் சேர்த்துருக்கீங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கீங்கன்றதை மென்ஷன் பண்ணிடுங்க. இன்னொன்று, இதை எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெயை வந்து தலையில வந்து ஒரு 30 to 40 நிமிஷம் தேய்ச்சி ஊற வச்சிருங்க. தேய்ச்சி ஊற வச்சதுக்கு அப்புறம் அவங்க நார்மலா வந்து சீப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது போட்டு சீவி எடுத்துட்டு ஆனால் எப்பயும் குளிக்கிற மாதிரி குளிச்சாவே போதும், அவங்களுக்கு வந்து பேன் ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஏன்னா நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே பேனை வந்து தலையிலே வந்து சாகடிக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதனால பேனை வந்து ரிமூவ் ஆகி செத்தே வந்து கீழே விழுந்துரும். இதோட செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 9 மந்த் வரைக்கும் கெட்டு போகவே போகாது. நீங்கள் தாராளமாக வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இது எந்தெந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 ml பாட்டிலில் போட்டு சேல்ஸ் பண்ணலாம், 100 ml போட்டு சேல்ஸ் பண்ணலாம், இல்லை 200 ml பாட்டில் போட்டு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ த்ரீ ஆயிலும் காம்பூரும் நீம் எண்ணெயும் 3 ஒன்று சேரும் போது தலையில 100% வந்து பூச்சியை வந்து அழிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக வந்து உங்களுக்கு வந்து உருவாகுதுங்க. ஸோ இதோட மெயின் கான்செப்டே காம்பூர் தாங்க. ஸோ அது வந்து நம்ம தலையில் உள்ள பேனை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அழிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக வந்து வந்து வேலை செய்யுதுங்க.
உங்களுக்கு இதில் வந்து ஆர்கானிக்கான ஸ்மெல்லு தான் வரும். இதில் ஸ்மெல்லு வேணும் அப்படின்னா லாவெண்டர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேவை என்றால் யூஸ் பண்ணுங்க. இல்லை நான் இப்படியே சேல்ஸ் பண்ணுறேன்னா நீங்கள் தாராளமாக வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணலாம். இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையில இருக்க பூச்சி வந்து 100% வந்து அழிச்சிரும். அடுத்து இது வந்து 100% பாதுகாப்பாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் உங்கள் ஹேரு. அடுத்து உங்களுக்கு வந்து சின்ன குழந்தை வரைக்கும் நீங்கள் தாராளமாக தேய்க்கலாம். எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இன்னொன்று மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான முதலீட்டில் ஆரம்பிக்கக்கூடிய அதிக பர்சன்டேஜ் லாபம் தரக்கூடிய ஒரு சூப்பரான தொழிலுங்க. இதை நீங்கள் வந்து லேபிளிங் வந்து போட்டு கொஞ்சம் பாட்டில் நீட்டாக பண்ணீங்க அப்படின்னா 400லேருந்து 500 ரூபா வரைக்கும் இதை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து எங்கெங்க சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மார்க்கெட் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் வந்து நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, எல்லாமே இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ. ஸோ மீஷோலலாம் வந்து ஜிஎஸ்டியே வந்து தேவையில்லை. ஈஸியாக வந்து மீஷோவில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மீஷோலலாம் சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து எங்கே பண்ணலாம் அப்படின்னா பியூட்டி பார்லருக்கு வந்து தேவைப்படும். சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு கொடுக்கலாம், மெடிக்கல் ஷாப்பில் கொண்டு கொடுக்கலாம், ஆயுர்வேதிக் ஷாப்பில் கொண்டு கொடுக்கலாம். அடுத்து பல்க் சப்ளை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இது ஒரு சின்ன ஒரு நம்ம மேக்கிங் காஸ்ட்டுக்கான ஒரு கொட்டேஷனுங்க. எவ்வளோ நம்மளுக்கு எவ்வளோ ஆகும், நம்ம எவ்வளோ வந்து எடுக்கலாம், நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கலாம் அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு நான் இது இப்படி தான் விற்கிறோன்னு சொல்லி சொல்லலை, இது ஒரு மாடலுக்காக நான் உங்களுக்கு வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இவ்வளோக்கெல்லாம் ரெடி பண்ணீங்கன்னா இவ்வளோ லாபம் வச்சு விற்றீங்கன்னா இவ்வளோ வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்றத போட்டிருக்கேங்க. இது 100% ஆர்கானிக்ன்றனால நீங்கள் எவ்வளோ விலை வேணாலும் சொல்லி தாராளமாக விற்கலாங்க. நிறைய இடத்துல தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், யாரும் சொல்லாத ஒரு தொழில் ரகசியம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து சப்ளைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பிஸ்னஸாக நம்ம வந்து கொண்டு போகலாம். இதை நம்ம சுற்றி உள்ள வர சரௌண்டிங்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இதை நல்ல லெவலில் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ஈஸியாக அதை எக்ஸ்போர்ட் பண்ணுற வரைக்கும் கொண்டு போகலாம். எக்ஸ்போர்ட் எங்கெங்கெல்லாம் இதுக்கு வந்து டிமாண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருக்கு, யூகேல இருக்கு, யூஏஇல இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு. ஸோ இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கோட வரவேற்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாங்க. குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் கிடைக்கணும், வீட்டில இருந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் சூஸ் பண்ணி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாருக்கும் தேவைப்பட்டா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.